போரில் ராஜாவுக்கு பிரச்சனை என்றால் இந்த ராசிக்காரங்க இப்படிதான் முடிவு எடுப்பாங்க. மேஷம் ராசிக்காரர்கள் இந்த ராஜாக்காக சண்டையிடுவதால் பயனுண்டு எனில் போரை வழிநடத்தும், இல்லையேல் வேறு ஒரு ராஜாவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். ரிஷப ராசிக்காரர்கள் ராஜாவை காப்பாற்ற போராடும். முடியலை என்றால் அந்த இடத்திற்கு வேற ஒருத்தரை கொண்டு வர முயற்சி எடுக்கும். மிதுனம் ராசிக்காரர்கள் நானே பிரச்சனைன்னு தான் உன்கிட்ட வேலை பார்க்கிறேன், இங்கே உனக்கே பிரச்சனைனா என்ன பண்றது, ஸ்ரீ ராங் நம்பர்னு சொல்லியும். கடக ராசிக்காரர்கள் ராஜாவுக்காக கத்தியழும் கதறி அழும் தெரிந்தவர்களிடம் உதவி கேட்கும். ஆனால் ஆயுதமேந்தி சண்டைக்கு வராது. சிம்ம ராசிக்காரர்கள் தற்போதைய பிரச்சனையிலிருந்து வெளியில் வர வேறு ஒரு புதிய பிரச்சனையை அழைத்து செல்லும். கன்னிராசிக்காரர்கள் ராஜாவுக்கு மொக்கையான அறிவுரைகளை அள்ளி வீசி ராஜா இதுவரை செய்த தவறுகளை குத்தி காட்டி மீதி உள்ள உயிரையும் காலி பண்ணிரும். துலாம் ராசிக்காரர்கள் ராஜாவுக்கு அறிவுரை வழங்கிவிட்டு ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கும். அதன் மூலம் பாடங்களை கற்றுக்கொள்ளும். விருச்சிக ராசிக்காரர்கள் ராஜாவுக்காக ராஜா மாதிரி சண்டையிடும். ஆனால் இந்த ராஜாவிற்கு எதிரியை விட இவர்களை பார்த்தால்தான் பயம் வரும். அதனாலேயே சொந்த ராஜாவுக்கே எதிரியாகி விரட்டப்படும் சூழல் உருவாகும். தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் சொல்வதை செய்கிறேன் அரசே, ஆனால் வெற்றியோ தோல்வியோ என்னை ஒன்னும் சொல்லாதீங்கன்னு ராஜாவின் கட்டளைப்படி கண்மூடித்தனமா வேலையை பார்க்க ஆரம்பிக்கும். மகர ராசிக்காரர்கள் ராஜாவுக்கு பிரச்சனை வரும்னு தெரிந்த உடனேயே எதிரி நாட்டு மன்னனுடன் நட்பை வளர்த்து கொள்ளும். இதனை ராஜதந்திரம் என்று நியாயப்படுத்திக் கொள்ளும். கும்ப ராசிக்காரர்கள் ராஜா எப்ப காலி ஆவாரு, சிம்மாசனம் எப்ப கிடைக்கும்னு காத்திருக்கும். மீன் ராசிக்காரர்கள் உங்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன் அரசே என்று ஆறுதல் சொல்லுமே தவிர போருக்கு சென்று காயப்படுவதை விரும்பாது. உங்கள் ராசி என்ன என்பதை கமெண்ட் பண்ணுங்க.